வணக்கம் முருகன். கரூர்ல நாற்பத்தஞ்சு நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க விஜயினுடைய பிரச்சார கூட்டத்தில். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபொழுது தமிழக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். கரூரில் vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு அப்பாவிகள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதற்கு முழு முழு முதல் காரணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்திட்டு இருந்தாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்த பொழுது தமிழக அரசுக்கு தமிழக அரசு மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுல தமிழக அரசுல தமிழக அரசுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay தரப்பு வழக்கறிஞர் வாதாடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் தமிழக அரசால் வேண்டுமென்றே திட்டமிட்டு சதி செய்யப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு இந்த வருஷம் ஜனவரி மாதம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரச்சாரத்திற்கு அந்த இடத்த கேட்ட பொழுது அந்த இடத்துல ஒரு ஏழாயிரம் பேர் மட்டுமே கூட முடியும். அவ்வளவு குறுகலான சிக்கலான இடம். அதனால உங்களுக்கு அந்த இடம் ஒதுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டாவே கொடுத்துருக்குறாங்க, ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த இடம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டதே மிகப்பெரிய தமிழக அரசினுடைய மிகப்பெரிய சதி, திட்டமிட்ட சதின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருகிற கூட்டத்தை விட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கிறது. நாங்க அந்த இடம் கேட்காம வேற மூன்று இடங்களை எல்லாம் கேட்டோம். அந்த இடம் எங்களுக்கு தராம இந்த இடம் மட்டுமே காவல்துறையால் திட்டமிட்டு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதனால அந்த காவல்துறை மற்றும் தமிழக அரசு ஒதுக்கிட்ட இடத்தை தட்டி கழிக்க முடியாத நிலையில தான் நாங்க அந்த இடத்தை தேர்வு செஞ்சு எங்க தேர்வு செஞ்சு அந்த பொதுக்கூட்டம் நடத்திருக்குன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக உச்ச நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்துல அவர் தரப்பு வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார். அடுத்ததாக இந்த நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதுல பாதிக்கப்பட்ட ஒருவருடைய குடும்பத்தை சேர்ந்த நபர் உச்ச நீதிமன்றத்துல வாதாடுவதற்காக ஒரு வழக்கறிஞர் நியமிச்சிருக்காங்க. அந்த வழக்கறிஞர் இதையே தான் கூறியிருக்காரு. இந்த மரணம் அப்படிங்கிறது இயற்கையாக ஏற்பட்ட மரணம் கிடையாது, திட்டமிட்ட சதின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மரணம் அடைந்த உடனே அன்று இரவே முதலமைச்சர் ஒன்றரை மணிக்கு வந்து சேர்ந்துட்டாரு, கரூர் வந்து சேர்ந்துட்டாரு. அடுத்ததாக ஒன்றரை சற்று ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாயே ஒரு தனி நீதிபதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அந்த நீதிபதி அப்படி உத்தரவிட்டப்பட்டது உத்தரவிடப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை. அரசு அலுவலகங்கள் ஞாயிற்றுக்கிழமை செல செயல்படாத பொழுது அந்த தனி நீதிபதி காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாமே வந்து தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விசாரணை ஆரம்பித்து விட்டார். இது எல்லாமே இயற்கையாக நடந்ததாக தெரிய தெரியவில்லை, திட்டமிட்டு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தால் சதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை போலவே சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது கரூர் வந்து மதுரை நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் ஜூரிஸ்டிக்ஷன் வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் சதி செய்து இந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்தில் விசாரிச்சிருக்கிறாங்க. இதிலும் சதி நடைபெற்றிருக்கிறது. அந்த விசாரணையில அவர்கள் கேட்ட கோரிக்கை ஒன்றாக இருக்கும் பொழுது சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே திட்டமிட்ட சதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கும் விசாரணை அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிச்சா நீதி கிடைக்காது. அதனால சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று இந்த பாதிக்கப்பட்ட அந்த நபரனுடைய இறந்தவருடைய நபருடைய குடும்ப வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார். ஆனா vijay தரப்பு சிபிஐ விசாரணை கோல அந்த கோரிக்கை வைக்கல, எஸ்ஐடி விசாரணையே போதும் என்று thamilaga vetri kalagam விட்டு விட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்படி மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ விசாரணைக்கு thamilaga vetri kalagam கோரிக்கை வச்சா தேர்தல் உடன் உடன் உடன்பாடுக்காக thamilaga vetri kalagam Bharatiya Janata கட்சியுடன் கூட்டணி கூட்டணிக்காக கைகோர்த்து விட்டது அப்படிங்கிற ஒரு புரளி வரக்கூடாது, பேச்சு வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக ஒரு முக்கியமான ஒரு விசாரணை அமைப்பையே தவிர்த்து விட்டிருக்கிறது thamilaga vetri kalagam. சொல்ல போனா நன்றாக தெரிந்து கோட்டை விட்டிருக்காங்கன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக மறைக்கப்பட்ட உண்மை. எல்லாருமே வெளிப்படையா பேசினது இந்த இடம் ஒதுக்கப்பட்டது தவறான இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா vijay வந்து பேசிட்டு போன உடனே சற்று நேரத்திற்குள்ளாவே ஏழு மணிக்கெல்லாம் தமிழக அரசு வழங்கக்கூடிய இபி மின்சாரம் வேண்டும் என்று தடை செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சு thamilaga vetri kalagam ஒரு ஜெனரேட்டர் ஏற்பட்டிருக்காங்க. அந்த ஜெனரேட்டருடைய மின்சாரமும் தடை செய்யப்பட்டிருக்கிறது சமூக விரோதிகளால். அது மட்டும் இல்லாம ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சமூக சமூக விரோதிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த கூட்டத்திற்கு நுழைக்கப்பட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தரப்பு பாதிக்கப்பட்டவரும் சொல்றாங்க. அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் thamilaga vetri கழகத்தினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. இது எல்லாமே மறைக்கப்பட்ட உண்மை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக தமிழக ஐஏஎஸ் அதிகாரி மற்றும் ஐபிஎஸ் அதிகாரி, அதாவது உள்துறை செயலாளர் உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஐநூறு காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் ஆறுநூறு காவல்துறை அதிகாரிகள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டு வெளி இரண்டுடைய இந்த அறிக்கைக்கும் ஏராளமான முரண்பாடு இருக்கிறது. அடுத்ததாக இந்த நாற்பத்தோரு பேர்ல பாதுகாப்பில் இருந்த ஒரு காவல்துறை அதிகாரிகள் கூட மரணம் அடையவில்லை, காயமடையவில்லை. அப்படி என்றால் இங்கு பாதுகாப்புக்கு இருந்த அதிகாரிகள்லாம் எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு வழக்கறிஞர் வாதாடி இருக்கின்றார். அடுத்ததாக பிரேத பரிசோதனை. மார்ச்சுரியில நாற்பத்தோரு உடல்களும் பத்து மணி நேரத்துக்குள்ளார பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவர்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு செரிமேஷன் முடிச்சிட்டாங்க. இது எப்படி சாத்தியமானதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சராம சராமரியாக தமிழக அரசுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக இரவுல பிரேத பரிசோதனை செய்யலாம்னா செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் எத்தனை டேபிள் இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மார்ச்சுவரியில இந்த பிரேத பரிசோதனை செய்வதற்கு எத்தனை டேபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கும் போது இரண்டு டேபிள் இருக்கு. ஒரு பிரேத பரிசோதனை செய்வதற்கு இரண்டு மணி நேரம் ஆகும் பொழுது நாற்பத்தோரு உடல்களை எவ்வளவு சீக்கிரமா நீங்க செஞ்சு முடிச்சீங்க, அது எப்படி சாத்தியமானது? அடுத்ததாக அந்த நள்ளிரவுல எங்கிருந்து இப்படிப்பட்ட டாக்டர்கள் வரவழைக்கப்பட்டார்கள்? அதாவது பிரேத பரிசோதனை அப்படிங்கிறது அந்த டாக்டர்கள் மட்டுமே செய்ய முடியும், மற்ற டாக்டர்கள் செய்வதற்கு அது தகுதி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்படி த தகுதி பெற்ற மருத்துவர்கள் அந்த நள்ளிரவுக்குள்ளார எங்கிருந்து வரவழைக்கப்பட்டார்கள்? இப்படி சரமான சரமாரியான கேள்விகளை தமிழக அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் கேள்வி இருக்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அடுத்ததாக மதுரை நீதிமன்றம், அதாவது டிவிஷனல் பெஞ்சு இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை எப்படி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார்? அதாவது டிவிஷனல் பெஞ்ச், டிவிஷனல் பெஞ்சுனா இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஜூரிஸ்டிக்ஷன், கரூர் வந்து மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் எல்லையில தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தால் எதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பிரேயர், அதாவது தமிழக அரசு கோரிக்கை. சென்னை உயர் நீதிமன்றத்தில் தமிழக அரசு என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கட்சிகள் மாநாடு ஊர்வலம் நடத்துவதற்கு ஒரு பொதுவான கட்டுப்பாடு வழிமுறையை வகுக்க வேண்டும். அதற்காக ஒரு வழிமுறை வகுப்பதற்குண்டான உத்தரவை நீங்க பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்ற நீதிமன்றத்திற்கு கோரிக்கையாக வைத்திருக்காங்க. அதுதான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கும் பொழுது அந்த நீதிபதி தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன்லே இல்லாத இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை இந்த வழக்குக்காக நியமிச்சிருக்கிறாரு. அது மிக மிக தவறானதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா தமிழக அரசுக்கும் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கும் சவுக்கடி கொடுத்திருக்கிறாங்க, தவறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது திட்டமிட்ட சதி என்று நன்றாக தெரிகிறது. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்பு வாதம், அதாவது ஆளுங்கட்சியினுடைய வாதம். சென்னை உயர் நீதிமன்றம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே போலவே தமிழக அரசு ஒரு நபர் தனிநபர் தனி நீதிபதியினுடைய விசாரணை அமைச்சிருக்கோம். இந்த இரண்டுமே மிக சிறப்பாக விசாரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான தீர்ப்பை தமிழக அரசு வழங்கும். எந்த விதமான முறைகேடும் சந்தேகமும் இதில் ஏற்படாது. அதனால சிபிஐனுடைய விசாரணைக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தமிழக அரசு வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறாரு. அதையெல்லாம் நீதிபதிகள் கேட்டு உன்னிப்பாக கேட்டு வைத்திருக்காங்க. ஆனால் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அஸ்ரா கர்க் அவர்களுடைய புகழ் உச்ச நீதிமன்றத்தில் பாடப்பட்டிருக்கிறது. எஸ்ஐடி சென்னை உயர் நீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய தலைவராக இருக்கின்ற அஸ்ரா கர்க் ஐஜி அவர்கள் நேர்மையான அதிகாரி. சென்னை உயர் நீதிமன்றம் ஏராளமான வழக்குகளை அவரை ஸ்பெஷல் அதிகாரியாக நியமித்திருக்கும் பொழுது தனியாக சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புகழை பாடி இந்த சிபிஐனுடைய விசாரணை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்துல தமிழக அரசிற்கும் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கும் பலமான சவுக்கடியை கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அடுத்ததாக இந்த சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியை விமர்சனம் செய்ததற்காக ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நிறைய பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த தனி சென்னை உயர் நீதிமன்றத்தையும் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியை தனியாக குறிப்பிடாம சென்னை உயர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது, தங்களுடைய எல்லையை மீறி செயல்பட்டிருக்கிறார்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே இப்பொழுது குறிப்பிட்டிருக்கிறது. இப்ப சில நாட்களாக இந்த நீதிபதியை விமர்சித்து பேசிய செய்தி ஊடகங்களை சேர்ந்தவர்களாம் கைது செய்யப்பட்டார்கள். இப்ப உச்ச நீதிமன்றமே இந்த நீதிபதி மீது விமர்சனம் வைத்திருக்கும் பொழுது உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை தமிழக அரசால் கைது செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இப்படி ஏராளமான சவுக்கடிகளை உச்ச நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கும் தமிழக அரசுக்கும் வழங்கியிருக்கிறது. இது இன்னும் போக போக இதனுடைய தீர்ப்புல மிக பலமாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.